ஷாமலாய ச வித்மகே அலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். பாலாற்று தென்கரையில் அமைந்திருக்கும் சேண்பாக்கம் நன்னகரில் கடந்த வருடம் ஸ்ரீ சந்தானஈஸ்வரி மகாவாராகி பாலாலயம் செய்து அதைத் தொடர்ந்து திருப்பணி வேலைகளெல்லாம் நடைபெற்று இப்பொழுது வருகிற தை மாதம் 28ஆம் நாள் 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரத்தில் காலை 8:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக மீன லக்னத்தில் நம்மையெல்லாம் ஆட்கொண்டிருந்த தவத்திரு கணேச சுவாமிகளுடைய அனுகிரகத்துடனும் ரத்னகிரி மெய்ஞானி திருப்பணிச் செல்வர் தவத்திரு பாலமுரு அடிகளாருடைய முன்னிலையிலும் வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீலஸ்ரீ சாது பாலானந்தா சுவாமிகளுடைய முன்னிலையிலும் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. மேலும் இக்கோவிலில் விநாயகர், முருகன், ஐயப்பன், தத்தாத்திரியர், சப்தகன்னிக்கும் அன்று மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ சந்தானஈஸ்வரி ஸ்ரீ மகா வாராகினுடைய அனுகிரகம் பெற்று நலமுடனும் பல செல்வங்களோடும் வளமுடனும் வாழ ஸ்ரீ சந்தானேஸ்வரி ஸ்ரீ மகாவாராகியை அனைவரும் பிரார்த்தனை செய்து இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனிக்கிறேன்.